வணக்கம் அன்பு சொந்தங்களே, உங்கள் சித்தன் பழனிவேல். என்னடா தெருக்கூத்து திருவிழான்னு போடுற இந்த பையன் இன்னைக்கு பேசுறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னுடைய வாழ்க்கையும் ஒரு அமானுஷ்யமான வாழ்க்கை தாங்க. நான் வாழக்கூடிய வாழ்க்கையும் நான் பேசக்கூடிய வார்த்தைகளும் அமானுஷ்யம் இருந்ததுன்னு சொன்னால் மிகையாகாது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, நான் மகான் இல்லை, இருந்தாலும் அந்த மகான்களால் வளர்க்கப்பட்ட குழந்தையாக நான் என்னை நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தாக்க, அவ்வளோ பெரிய நல்லவங்களாம் நான் இல்லைங்க, உத்தமனும் நான் இல்லை, மகானும் இல்லை, சராசரி மனிதனை விட கீழ்த்தரமானவன் தான் நான். ஏன் அப்படின்னு பார்த்தாக்க, நான் நிறைய தவறு நிறைய செய்திருக்கிறேன் என் படிக்கக்கூடிய காலங்களில். அப்படிப்பட்ட என்னையும் தன் பிள்ளையாக பாவித்து இந்த பூமியில் வாழ வைத்து கொண்டிருக்கும் என் அப்பன் தாத்தா சுவாமிக்கும், என்னை வளர்த்து கொண்டிருக்கும் சித்தர் குருமார்களுக்கும் நவநாத சித்தர்களுக்கும் இந்த சித்தன் பழனியின் நமஸ்காரம். சிலர் சொல்லுவாங்க, அது உண்மையும் கூட. அவர்களை பற்றி பேசுவதற்கே நமக்கு ஒரு அருகதை வேண்டும். அவர்கள் அனுமதி கொடுத்தால் மட்டும்தான் நம்மால் பேச முடியும். அப்படிப்பட்ட சுவாமி சித்தர் மருமக்கள் எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த உலகத்தில் நான் முதல் கொண்டு இப்போ எனக்கு என்ன ஒன்று சேர்த்துருவேன், கொள்ளை சேர்க்கறது, வண்டி வாங்குறது, பணம், இது இதை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர்களை பாருங்களேன், எதையுமே சேர்த்ததில்லை. அப்படிப்பட்ட சித்த மகான் மகான்கள் எப்படிடா உன்னை காப்பாற்றுன்னு பார்க்குறீங்களா? ம், அவ்வளோ பேர் நல்லவனா நான் இல்லைங்க. என் குடும்பத்தில் கூட முதல்ல கொண்டு என் மனைவி கூட நிறைய கஷ்டங்களை துன்பங்களை கொடுத்தவன் தான் இந்த பழனிவேலு. என்னை பற்றி பேசுகிறவன் பெரிய மகான் இல்லை. இருந்தாலும் அப்படிப்பட்ட என்னையும் இன்று உங்களோடு உரையாட வைத்து கொண்டிருக்கும் என் சித்த குருமார்கள் செய்யும் அமானுஷ்யம் இதுதான். நான் அதுக்கு முன்னாடி விளையாட்டு போகிற மாதிரி கிரிக்கெட் விளையாடுறது, அதன் பிறகு சீட்டு விளையாடுறது, பணங்காசு வச்சு சீட்டு விளையாடும்ல, சீட்டு ஆட்டம்னு சொல்லுவோம்ல, அது என்ன சொல்கிறது, சூதாட்டம், இதெல்லாம் விளையாட வர்றது, இப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்த இருந்தேன். அப்படிங்கும்போது நான் நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன், தவறான நிறைய பயணம் பண்ணியிருக்கிறேன். அதையெல்லாம் சுட்டி காட்டி என்னையும் உங்களோடு உரையாட வைத்து கொண்டிருப்பது தான் அவர்களின் வேலை. நான் ஆரம்பத்தில் வந்துங்க, எனக்கு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது சித்தர்களின் மேல் ஒரு அலாதி பிரியம். ஏன் அப்படின்னு பார்த்தாக்க, சித்த மகான்கள் எனக்கு பட்டினத்தார் சித்தரை பற்றி நான் படிக்கும் காலங்களில் கேள்விப்பட்டது எனக்கு இன்றளவு என் மனதில் பதிந்து கிடக்கிறது.
அவர் அந்த கரும்பை பேய் கரும்பு கொடுக்கறது, கூடைக்குள்ளே மூட வச்சு குழந்தைகளை மூட வச்சு வெளியில் திறக்கும்போது மாயமாக மறைஞ்சு போயிடுறது, இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் அவர் நடத்தினதாக அந்த கதையை படிக்கும்போது கேட்கும்போது என் மனதை ரொம்ப பாதிக்கப்பட்டது. அப்போலேருந்து அவர்கள் மேல் ஒரு ஈர்ப்பும் ஈடுபாடும் என்னை அறியாமல் என்னிடம் இருந்தது தான் உண்மை. இருந்தாலும் சில நாட்கள் நாள் நாள நாளடைவில் இப்போ காலப்போக்கில் பருவ வயதின் காரணமாக பிள்ளை பசங்களோடு சேர்றது, இப்படி சுற்றுறது, இப்படியெல்லாம் அதிலிருந்து வழி வெளியில் வந்துட்டேன். இப்படி இருக்கும்பொழுது நான் என்ன பண்ணேன், படித்த காலங்களில் பக்தியோடு இருந்தாலும் அந்த சித்த மார்க்கத்தில் எனக்கு அதிகமாக ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது. பிறகு வளர்ந்து ப பருவமயம் பருவமடைந்து திருமணமாகி வெளிநாடு இப்படியெல்லாம் சென்று கொண்டிருக்கும்பொழுது வெளிநாடு போயிட்டு வந்துட்டேங்க. துபாய் போயிட்டு திரும்பி தமிழ்நாடு வந்து வேலை பார்க்கும்போது என்னை அவர் மாற்றிய மார்க்கம்தான் வித்தியாசமானது. நான் கார்பன் கொத்தனார் வேலை செய்துக்கிட்டு இருக்கேன். கட்டட கட்டட பணியாளராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது நான் என்ன பண்ணேன், சாரம்னு சொல்லுவோம்ல, அந்த ஆளுங்களை நின்று கொத்தனார் கல்லுகளை கட்டுறது, அது மேலே நின்று வேலை பார்க்குறது, அந்த என்ன பண்ணுறோம், லூ லாஃப்ட் மட்டம்னு சொல்லுவோம். அது ஒருத்தருக்கு மேலே கல் கட்டிக்கிட்டு இருக்கோம், சாரம் கட்டி கல் கட்டிக்கிட்டு இருக்கோம். நானும் இன்னும் ஒருத்தரும். அப்போ கல் கட்டிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாமா, அவர் பேர் முருகேசன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் கல் கட்டிக்கிட்டு இருக்கோம். எனக்கு சரியான முறையில் தொழில் தெரியாது, இருந்தாலும் நானும் வேலை கட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ நான் வேலை செய்யும் பொழுது அந்த சாரம்னு சொல்லுவோம், பலகை போட்டு நின்று ஆள் நின்று வர கல்லுக்கெல்லாம் தூக்கி தண்ணி கூட அதெல்லாம் தான் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். திடீர்னு என்ன பண்ணு, மனம் முளை முளை ம மட மடன்னு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே திரும்பி பார்த்து யூகிக்கிறதுக்காட்டி அந்த சாரம் உடஞ்சி கீழே விழுந்துட்டோம். கீழே விழுந்தது அப்புறம் என்ன பண்ணேன், கீழே விழுந்து தான் நகை இல்லை, எனக்கு எனக்கு சுய நினைவு இல்லை. அப்படியே கீழே கிடக்கு, கல்லாம் என் மேலே கிடக்குது. ஏன்னா அப்போ வச்ச கல் தானே, காலையிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு போகணும்னு நினச்சிங்களேன். அந்த கல் டோட்டலாக அந்த வாரகை உள்ளே இருக்குல்ல, அந்த கழி இப்படி திருப்பும்போது அந்த மேலே அந்த கல் ஃபுல்லாக அப்படியே படையாக என் மேலே விழுந்துருச்சு. விழுந்த உடனே நானும் கீழே விழுந்து அவரும் கீழே விழுந்துட்டார். சுயநினைவு இல்லாமல் இருக்கிறேன். அப்போ அழைச்சிட்டு போய் டாக்டர்கிட்ட என்னை காமிக்கும் பொழுது அந்த டாக்டர் எனக்கு சொன்னார், உனக்கு இந்த எங்கே அடிபட்டுன்னா இங்கே சொல்லும்போது அங்கே முது தண்டோட அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா நீ வந்து நடைபெணம் தான் தம்பி, ஒன்றும் பண்ண முடியாது, பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். நான் அப்போ தான் நினச்சேன், உலகத்தில் இருக்கும் தெய்வங்கள்லாம் எப்படியெல்லாம் நான் வணங்க முடியுமோ, எப்படியெல்லாம் என்னால் யோசிக்க முடியும், நினைக்க முடியுமோ அப்படியெல்லாம் நினச்சேன். நினச்சிட்டு அப்படியே விதின்னு உட்காந்துருக்கும்போது ஸ்கேன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு, தம்பி உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, முது தண்டோட அழுத்தம் ஏற்பட்டிருக்கு, ஆனால் நீங்கள் கல் தூக்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது, வேலை பார்க்கக்கூடாது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்து பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி அவருடைய அருட்கள் அருளால் அப்போ என்ன பண்ணேன், உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும்போது நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன். அப்போ என்னுடைய வாழ்க்கையை மாற்றிய தருணம் அதுதான். சித்தல் சித்தர்கள் தரிசனம் ஒரு புத்தகம் படிக்கும்போது அதில் சித்தர் ஜீவசமாதிக்கு சென்றால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு அருகாமையில் இருக்கும் சித்தர் ஜீவசமாதி எது என்று நான் கண்டுபிடித்து விருத்தாசலம் தாத்தா சுவாமி சித்தர் ஜீவசமாதி நான் வந்து சென்று வணங்கினேன். தாத்தா சுவாமி சித்தர் ஜீவசமாதி, நிர்வாண முத்துக்குமர சுவாமி, சிவபழனி ஞானி என்று சொல்லக்கூடிய மூன்று மகான்களும் ஒரே இடத்தில் ஜீவசமாதி ஆகியிருக்கிறார்கள். அந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலத்தில் தாங்க.
அந்த சித்தர் ஜீவசமாதிக்கு எனக்கு எப்படி வணங்கணும் எதுவும் தெரியாது. முதன் முதலில் இந்த உடலில் இருக்க ஒரு வேதனையோடு நான் சென்று வணங்கிவிட்டு வந்த மறுநாளிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அமானுஷ்யங்களும் ஆச்சரியங்களும் நிறைய கணக்கிட கணக்கிடற்கரியது. என்னோடய உடல் சரியானது. அது மாதிரி வெயிட் நிறைய தூக்க ஆரம்பித்தேன். செம்பத்தை கூட கழுத்து கூட சொன்னாங்க. நான் அப்புறம் ஐம்பது கிலோ மூட்டை தூக்க ஆரம்பித்தேன். இப்போ அனைத்து அனைத்து வேலையும் செய்துக்கிட்டு இருந்தேன். என்னையும் பிறகு காலப்போக்கில் என்னை எதெதவோ செய்து, கொத்தனார் வேலை செய்து, பெயிண்டிங் வேலை செய்து, வாகனங்கள் ஓட்டுற கற்றுக் கொடுத்து, தற்பொழுது யூடியூப் சேனல் நடத்த செய்து, இப்பொழுது நாடக கலைஞனாக என்னை வளம் வைத்துக் கொண்டு வலம் வர வைத்துக் கொண்டிருக்கும் என் சித்தர் குருமார்களுக்கை நான் நினைக்கும் பொழுது இன்னும் உள்ளமெல்லாம் நெகிழ்கிறது. நாம் நன்றியோடும் நல்லவனாகவும் வாழ்ந்தால் அவர்கள் நமக்கு காட்சி கொடுப்பார்கள், நம்மை வழி நடத்துவார்கள் என்பது நூறு சதவீதம் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சித்தன் பழனிவேல். பாய் பாய்.